இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் கமெண்டில் சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Indian two okay, but ஏன் மற்ற லாங்குவேஜில் வந்து இப்போ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தானி டூ, தெலுங்கில் பார்த்தீங்கன்னா பாரதியடு டூ, தமிழில் மட்டும் Indian two. அப்போ நான் என்ன கேட்குறேன், இந்தியா ஃபுல்லாக இந்தியா இந்தியாவுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே இந்தியன் தானே எல்லாம். அப்போ இந்தியனுங்கிறது எல்லாரும் பேசக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை. அதாவது நிறைய பாட்டில் கூட சொல்லுவாங்க, எல்லாரும் பேசக்கூடிய, அதாவது மொழிகள் வேறையாக இருந்தாலும் எல்லார் நாவிலும் வர ஒற்றை வார்த்தை இந்தியா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சாங் நான் கேட்டிருக்கேன், ஏதோ ஒரு சேனலில் அடிக்கடி போடுவாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் இந்தியா ஃபுல்லாக இருக்கிறவங்க இந்தியான்னு தானே உச்சரிப்பாங்க. அது ஏன் நார்த் சைடில் வந்து ஹிந்துஸ்தானி, தெலுங்கில் வந்து பாரதியோ, தமிழில் மட்டும் ஏன் இந்தியன்? தமிழில் இந்தியன் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்க? இல்லை தமிழ்லேயே இந்தியன் தானா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா போஸ்ட் வந்து இந்தியன் போட்டிருக்காங்க, ஆனால் இங்கிலீஷில் இந்தியன் போட்டிருக்காங்க. அதுலேயும் இந்தியன் போட வேண்டியதானே, ஏன் இந்தியன் போட்டாங்க? ஸோ ஹிந்துஸ்தானி, பாரதியடு, இந்தியன், இது மூணுக்கும் ஒருவேளை தமிழர்கள் மட்டும்தான் இந்தியன்ஸாங்கிறத எனக்கு ஒரு டவுட் வருது. நம்ம தமிழர்கள் ஓகே, நம்ம தான் இந்தியன்ஸா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. ஏன்னா இந்தியாவுக்குள்ளே இருக்கிற எல்லாரும் இந்தியன் போது ஏன் அவங்க மட்டும் ஹிந்துஸ்தானின்னு வைக்கிறாங்க, இவங்க ஏன் பாரதியடுன்னு வைக்கிறாங்க, நம்ம மட்டும் ஏன் இந்தியன் வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. தயவு செஞ்சு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு சத்தியமாக தெரில, ஒருவேளை எனக்கு அந்த புரிதல் இல்லை போல இருக்குது. அப்படி புரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். பாய்.